Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி நம்ம வந்து எண்ணெய் பருப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு எண்ணெய் இறக்குமதிக்கான வரியை இருபத்தஞ்சி பர்சன்ட் வரை உயர்த்தியுள்ள நிலையில் அண்டை மாநிலங்களில் விளைச்சல் குறைவு மற்றும் வரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்பொழுது பருப்பு மற்றும் பாமாயில் உள்ளிட்டவைகளின் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. அதன்படி பாமாயில் விலை ஒரு லிட்டருக்கு பதினஞ்சு ரூபாய் வரை உயர்த்தப்பட்ட நிலையில் தொண்ணூறு ரூபாயிலிருந்து நூற்றி பத்து ரூபாயாக அதன் விலை அதிகரித்துள்ளது. இதேபோன்று சுத்திகரிக்கப்பட்ட சமையல் எண்ணெய், கடலை எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய் போன்றவைகள் லிட்டருக்கு முப்பது ரூபாய் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் துவரம்பருப்பு ஒரு கிலோ வந்து பத்து ரூபாய் உயர்வு, கடலை பருப்பு இருபது ரூபாய் உயர்வு, உளுந்து மற்றும் சிறுபருப்பு விலை வந்து ஐந்து ரூபாய் உயர்ந்துள்ளது. கடந்த மாதத்தை காட்டிலும் தற்பொழுது நூறு ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. மேலும் எண்ணெய், பருப்பு, பிற பொருட்களின் விலையும் அதிகரித்துள்ளது. இல்லத்தரசிகள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.